உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த பண போராட்டம் தீர்றதுக்கு முருகன் கோவில் சொல்லுங்க.
கிருத்திகை முன்னிட்டு திருவிழா பண்ணுறோம். இந்த கோவிலில் வந்து யார் யாரெல்லாம் திருவிழாவில் கலந்துக்கிறாங்களோ பொருளாதார ரீதியான மாற்றங்கள். நாம் திருவிழா செய்யக்கூடிய கோவிலில் ஸ்பெஷலான ஒரு கோவில் நம்ம சொல்லுவோம். சின்ன இடம்தான், ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு கட்டிட அமைப்பும் வாஸ்து அமைப்பும் ஈசானிய தெருக்கூத்து அமைப்பும்,
இந்த கோவில் வேறு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய இடமாக இருக்குது சார்?
தவறான தெருக்கூத்து சரியான தெருக்கூத்து ரெண்டுமே அமைந்த ஒரு ஸ்தலம் அது. அப்போது அங்கே வரக்கூடிய மக்கள் ஒரு சிறிய ஆலயம் தான், மெயின் ரோட்லேயே அமைந்த கோயில். கோவில் பேர் வந்து வெற்றிவேல் முருகன் கோவில். வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆலயம். அதுதான் அங்கே முக்கியமாக பிரதானமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இதே சத்ரு சம்ஹார யாகம், இதே மிளகாய்த்தூள் அபிஷேகத்துக்கு வந்து கிரிமினல் கேஸ் இருக்குது, ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொன்னவர் கொடுத்தவங்களே கேஸை வாபஸ் வாங்கி இன்றைக்கி அவர் மேரேஜ் ஆகி மனைவியோடு வராரு. இந்த மாதிரி ஏன் பால்லையும் தேன்லையும் வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணலாமா, ஏன் மிளகாய்த்தூளில் பண்ணுறோன்னா உங்களுடைய கர்மா அங்கே வந்து கரையணும் அப்படின்னா உங்களுடைய கர்மா முதல்ல அதில் இறங்கணும். அதனால் மிளகாத்தூள் எடுத்துகிட்டு வராங்க. மே மாதம் பதினஞ்சு வரைக்கும் நிச்சயமாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இதில் இன்னொரு சந்தேகம் சில பேருக்கு.
உலகெங்கிலும் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்வோம். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்தில் பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு பதிவு எதை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பண பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய முருகன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு A L P Sampath Subramaniam அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம். நலம்.
ரொம்ப சந்தோஷம் சார். முன்னதே சொன்ன மாதிரி நம்மளுடைய நேயர்கள் நிறைய பேர் உங்ககிட்ட கேட்க சொன்ன ஒரு கேள்விதான் சார் இது. பண பிரச்சனை அப்படின்றது வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. சம்பாதிச்சாலும் அந்த பணம் வந்து கையில தங்க மாட்டேங்குது. இந்த பண போராட்டம் தீர்றதுக்கு முருகன் கோவில் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த கோவில் பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
நிச்சயமாக இப்போ நம்ம வந்து ஒரு திருவிழா பண்ணுறோம்.
ம்
இன்னும் ஒரு சில ஓரிரு நாட்களில் அந்த திருவிழா தொடங்க போகுது. இந்த திருவிழா தொடங்கக்கூடிய ஒரு கோவில், அதாவது நம்ம ஒரு ஜாதகம் பார்த்து ஒரு ஜோதிடம் பார்த்து ஒருத்தவங்களை ஒரு கோவிலுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா அந்த கோயிலுடைய வாஸ்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்
எல்லாருக்கும் எல்லார் கோயிலும் நம்ம ரெஃபர் பண்ணிட முடியாது. இப்போ நம்ம திருப்போரூர் கோயிலில் சொல்லியிருக்கோம். திருப்போரூரில் போனீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கூடுறாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கும் திருப்போரூர் கோயிலுக்கும் வாஸ்து முறையில் ஒரு கனெக்ஷன் இருக்கும். இதுதான் வந்து சீக்ரெட். இப்போ நம்ம திருவிழா பண்ணக்கூடிய கோயிலும் அந்த கோயிலுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கும் பண பிரச்சனைக்கும் மிகப்பெரிய ஒரு தடையை விலக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் அது.
ம்
அது வந்து ரொம்ப வருஷம் பழமை வாய்ந்த கூரை கொட்டாயிலேருந்து இப்போ சமீப காலமாக ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து அதை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி ரொம்ப பங்குனி உத்திரம் ரொம்ப சிறப்பாக நடக்கும்.
ம். ம்.
ஆடி கிருத்திகை சிறப்பாக நடக்கும். அதேமாதிரி நம்ம சித்திரை மாதம் கிருத்திகை முன்னிட்டு திருவிழா பண்ணுறோம். இந்த கோவிலில் வந்து யார் யாரெல்லாம் திருவிழாவில் கலந்துக்கிறாங்களோ பொருளாதார ரீதியான மாற்றங்கள் எவ்ரி இயர்ஸ் அவங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும்.
ம்.
இல்லை சில பேருக்கு கடன் இருக்கும், அது கடன் படிப்படியாக குறையும்.
ம்.
இந்த பலன் வந்து ஒரே மாதிரியே மக்கள் எதிர்பார்ப்பாங்க, அப்படி கிடையாது. ஒருத்தவங்களுக்கு கடன் இருக்குன்னா கடன் குறையும், அதுவே பொருளாதார முன்னேற்றம் தான் நான் சொல்லுவேன். ஒருத்தவங்களுக்கு வந்து கடனே இல்லைன்னா பொருளாதாரம் ஆட் ஆகும்.
கண்டிப்பா. ம்.
இல்லை குழந்தை இல்லைன்னா குழந்தை நிற்கும். ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குரு என சொல்லக்கூடிய ஈசானியம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
பணமாகட்டும், குழந்தையாகட்டும், கடன் குறைவதாகட்டும், சுமை குறைவதாகட்டும். ஒரு ஒருத்தவங்க எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ஸிலே இருக்காங்க அப்படின்னா அது ஒரு சுமை தானே, அந்த சுமை குறைவதாகட்டும், எல்லாமே ஈசானியம் சம்மந்தப்பட்ட, வடகிழக்கு சம்மந்தப்பட்ட, குரு சம்மந்தப்பட்ட ஒரு காரதத்துவம்.
ம்.
நாம் திருவிழா செய்யக்கூடிய கோவிலில் அந்த வாஸ்து முறை அமைப்பு இருப்பதால் அந்த கோவில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கோவில் நம்ம சொல்லுவோம். சின்ன இடம்தான், ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு கட்டிட அமைப்பும் வாஸ்து அமைப்பும் ஈசானிய தெருக்குத்து அமைப்பும் வரவர்களை மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க வைக்கும் என்பது தான் உண்மையான விஷயம்.
ம். ஏன்னா நாங்க வந்து லாஸ்ட் முறை அந்த கோவிலுக்கு வந்திருந்தப்போ நிறைய பேர் வந்துட்டு ஆஹ் பணத்தளவுல அடிபட்டு நாங்க இப்ப நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்களும் வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து புது தம்பதியர்களா நிறைய பேர் வந்திருந்தாங்க. திருமணம் ஆகி இப்பதான் நாங்க வந்து இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனதுக்கு பிறகு திருமணம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்ன மாதிரி இந்த குழந்தை பேருன்னு சொன்னீங்க. இந்த கோவில் வேறு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய இடமாக இருக்குது சார்?
இப்போ இது வந்து நம்ம வாழறது வந்து நான்கு யுகங்களில் கடைசி யுகம் கலியுகம்.
ம்.
இந்த கலியுகத்தில் வந்து பொருளாதாரம் இல்லாத ஒருத்தவங்க வாழ முடியாது. பொருளாதாரம் எப்படி ஒரு வண்டிக்கு ஃபியூயல் முக்கியமோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பணம் முக்கியம். இல்லை பணம்லாம் வேணாம், நான் நல்லதே செய்கிறேன், தர்மத்தை செய்கிறேன், இறைவனை நம்புகிறேன், இதெல்லாம் பேசலாமே கண்டி நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராது.
ம்.
நீங்கள் என்ன தான் உங்ககிட்ட ஸ்கில்ஸ் இருந்தாலும், திறமைகள் இருந்தாலும், என்ன தான் உங்ககிட்ட நாலேஜ் இருந்தாலும், அந்த நாலேஜை வெளிப்படுத்துறது கூட ஒரு இடத்துல பணம் என்ற ஒரு கருவி தேவைப்படும்.
கண்டிப்பா.
அந்த பணம் இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வாழ்க்கையில் கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டிய டைமில் கிடைக்காத போயிடும்.
ம்.
ஸோ பணம் என்பது மிகப்பெரிய ஒரு அடிப்படை தேவையா அத்தியாவசிய தேவையான்னு பார்த்தீங்கன்னா, பால் எப்படி அத்தியாவசியமோ, இப்போ மழை பெய்யுது, லாக்டவுன் போடுறாங்க, இடி இடிக்குதுன்னா கூட அப்பவும் பால் தேவைப்படும் மக்களுக்கு. ஏன்னா பால் வந்து அத்தியாவசியம், குழந்தைங்களுக்கு தேவைப்படும்.
ம்.
அது மாதிரி பணமும் ஒரு அத்தியாவசியம், அது அடிப்படை தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இன்றைக்கி நம்ம மக்கள் போய் மாட்டிகிட்டு இருக்காங்க.
ம்.
வீட்டு இஎம்ஐயில் மாட்டிகிட்டு இருப்பாங்க, கார் இஎம்ஐயில் மாட்டிகிட்டு இருப்பாங்க, ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி பணம் வந்து இவங்களுக்கு தேவையே இல்லையோன்றதை தாண்டி இவங்களுக்கு செலவுக்கு தேவை அப்படின்றத தாண்டி ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் கம்பல்சரி நம்ம கிட்ட இருந்து வெளியே போகிற அமௌண்ட்டு, டெபிட் ஆகிற அமௌண்ட்டு சில பேருக்கெலாம் இஎம்ஐயில் போயிட்டுருக்கும்.
ம்.
இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுலேயே இருப்பாங்க. எப்போவுமே ஒரு மைல்டு ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களால வந்து ரொம்ப ஃபுல் சாட்டிஸ்ஃபைடெல்லாம் இருக்க முடியாது.
ம்.
காரணம் என்னென்னா அபிலாசை. இவங்களே தான் போய் மாட்டிப்பாங்க.
ம்.
பொருளாதாரத்தோடைய நெருக்கடின்னு சொல்லுவாங்க, இவங்களே போய் மாட்டிப்பாங்க. இதுலேருந்து வெளியே வர வழி தெரியாது. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு எங்கே கிடைக்குன்னா, நம்ம எப்பொழுதுமே நம்ம வீட்டில் என்ன தவறு இருக்கிறதோ அதே தவறு ஒரு கோவிலில் இருக்கிறது என்றால் அந்த கோவிலுக்கும் நம்ம வீட்டுக்கும் ஒரு தொடர்பு உண்டுன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அந்த கோவிலுக்கு நம்ம போகும்போது என்ன ஆகும்னா மிகப்பெரிய சக்ஸஸ் கிடைக்கும். இதுதான் சீக்ரெட், ஒன்றுமே இல்லை.
எப்படி சார் மைனஸும் மைனஸும் சேர்ந்தா ப்ளஸ்ன்ற மாதிரியான ஒரு விஷயமா சார்?
எஸ், கரெக்ட், இதுதான் உண்மை. ஒன்றுமே இல்லை. இப்போது கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருக்காங்க,
ம்.
டிவோர்ஸ் ஆகிற சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள திருப்பதிக்கு போயிட்டு வாங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா திருப்பதியில் பெருமாளும் அம்பாளும் பிரிஞ்சிருப்பாங்க. அவர் மேலே இருப்பார், மனைவி கீழே இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ இந்த மைனஸ் போய் அந்த மைனஸ் கூட சேரும்போது என்ன ஆகும்னா அது ப்ளஸ்ஸாக மாறிடும். சில பேர் திருப்பதியில் வந்து பெருமாளை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா கேதுன்னு சொல்லுவேன். ஒவ்வொரு ஜோதிடத்தில் ஒவ்வொருத்தருடைய நாலேஜு ஒவ்வொருத்தருடைய அனுபவம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால் திருப்பதியில் எப்படி பெருமாள் வந்து கேதுவாக வருவார், புதன் தானேன்னு சில பேர் ஆர்கியூ பண்ணாலுமே இது என்னுடைய நாலேஜ், என்னுடைய அனுபவத்தில் அவர் கேது தான்.
ம்.
தனிமையில் இருக்கிறார், மலை மேல் இருக்கிறார் என்னும்போது அவரை நான் கேதுவாக எடுத்துக்கொள்கிறேன்.
ம்.
அது சனி பகவானும் எடுத்துப்பேன். இதில் வித்தியாசங்கள் நிறைய இருக்கிறது. அப்போ வந்து நம்ம வீட்டில் என்ன தவறு இருக்கோ அதே தவறு எந்த கோவிலில் இருக்கோ ஒரு மனிதனுக்கு என்ன ஆகும்னா அந்த கோவில் மூலமாக கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் கிடைத்தே தீரும்.
ம்.
அதேமாரி தான் இங்கே இருக்கக்கூடிய விஷயம், நம்ம திருவிழா பண்ணக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு வாஸ்து முறை, வாஸ்து அமைப்பு.
ம்.
ஏன்னா மூணு ரோடு ஜங்ஷன் அது, சரிங்களா?
ம்.
தவறான தெருக்கூத்து, சரியான தெருக்கூத்து ரெண்டுமே அமைந்த ஒரு ஸ்தலம் அது. அப்போது அங்கே வரக்கூடிய மக்கள் நல்ல வாஸ்து வீடு கட்டியிருக்காங்களா அவங்களுக்கு ப்ளஸ்ஸை கொடுக்கும்.
ம்.
கெட்ட வாஸ்து, வாஸ்து சரியில்லாத வீடு கட்டியிருக்காங்களா அவங்களுக்கும் ப்ளஸ்ஸை கொடுக்கும். இது ஒரு வித்தியாசமான ஒரு இடம் என்பதனால் தான் அதை நாம் தேர்வு செய்து நிர்வாகத்திடம் பேசி வரக்கூடிய மக்கள் நலனடைய வேண்டும், பலனடைய வேண்டும்னு அந்த இடத்த நம்ம சூஸ் பண்ணி அங்கே பண்ணுறோம்.
ம்.
ஏன்னா ஏன் திருப்பூரில் பண்ணலாமே, பெரிய மண்டபம் எடுத்து பண்ணலாமே.
ம்.
அப்போது நம்ம எப்போவுமே நிறைய நூல்கள் படித்தவங்களுக்கு தெரியும், நிறைய நூல்கள் படிக்கிற பழக்கங்கள், வரலாறு படிக்கிறவங்களுக்கு தெரியும். என்ன சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள்? எந்த ஒரு விஷயமே உன்னுடைய வசதிக்காக நீ செய்யக்கூடாது, எந்த விஷயத்தை செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீ மாறிக்கணும், அப்போ தான் அந்த விஷயத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் முழுமையாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதை அர்த்தமுள்ள இந்து மதத்தில் அழகாக சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஒருவர் பேசுகிறார், இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா எனக்கு பேச நேரம் இல்லைன்னு சொல்கிறார். இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவள் உண்மையிலே பேச விரும்பவில்லையா இல்லை பேச நேரம் இல்லையா என்று நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் அவருக்கு பேச நேரம் இருக்கும், ஆனால் பேச விரும்பவில்லை என்பதுதான் உண்மை.
ம். ம்.
சில பேர் சொல்லுவாங்களே எனக்கு டைம் இல்லை, டைம் இருக்கும் பேர் கூப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன?
டைம் இல்லைன்னு கிடையாது. பேச விருப்பம் இருந்துச்சுன்னா டைமே இல்லைனாலும் கூப்பிடுவாங்க. இது வந்து சைக்காலஜி, சரிங்களா?
ஆமா. ஆமா.
பேச விருப்பம் இல்லை என்றால் டைம் இருந்தால் கூட என்ன பண்ணுவாங்கன்னா இக்னோர் பண்ணுவாங்க.
ம்.
அப்போது இதை தான் வந்து நம்ம முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை நீ செய்ய விரும்பினால் உனக்கு ஏற்ற மாதிரி இடம் வேணும், உனக்கு ஏற்ற மாதிரி வசதி வேணும், மக்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாரும் மெயின் ரோட்லேயே வந்து இறங்குற மாதிரி ஒரு இடம் வேணும்னு நீ சூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
உன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீ செய்யக்கூடாது. எங்கே மக்கள் வந்தால் அவங்களுக்கு நல்லா ஆகுமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி உன் விருப்பத்தை மாற்றிக்கொள்ளுன்னு சொல்கிற.
ம்.
இப்போது கார் ஓட்டுறோம், பஸ்ஸும் ஓட்டுறோம். கார் ஓட்டும் போது சின்ன சந்தில் வளைய முடியும், பஸ் ஓட்டும் போது வளைய முடியாது.
ம்.
அப்போது பஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளை நாம் மாற்றிக்கொண்டு நம்மளுடைய ஓட்டுநர் விஷயத்தை மாற்றிக்கணுமே கண்டி நம்ம ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி வண்டி மாறாது. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எந்த ஒரு ஆன்மீக பணி செஞ்சாலும், ஆன்மீக தொண்டு செய்தாலும், வாஸ்து பார்த்தாலும், ஜோதிடம் பார்த்தாலும் அதுக்கேற்றால் போல் ஒரு சில விஷயத்தில் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ம்.
இந்த மாற்றிக்கொள்ளக்கூடிய குணம் வரும்பொழுது நிறைய விஷயம் மாறிடும்.
ம். கண்டிப்பா சார். அதே மாதிரி வந்து மக்களுக்கு வந்துட்டு நம்ம முன்னாடி நிறைய பதிவுகள்ல வந்து இந்த சத்ரு சம்ஹார யாகம் பண்ண போற விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் அந்த கோவில் வந்து ஒரு பணவரவு பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு குழந்தை பேருக்கா இருக்கட்டும், திருமண தடைக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கோவில்னு சொல்லியிருக்கோம். அந்த கோவிலை பத்தின நிறைய குழப்பங்கள் மக்களுக்கு இருக்கு சார். அந்த கோவில் கரெக்டாக எங்க அமைஞ்சிருக்கு, அந்த கோவிலுக்கு நாங்க வரணும்னா எப்படி வரணும் அப்படின்ற மாதிரியான நிறைய குழப்பங்கள் இருக்கு. ஆக்சுவலாக அந்த கோவில் எங்க இருக்கு, அந்த கோவிலுடைய பேர் என்ன, அதை தெளிவா சொல்லிருங்க சார்.
கோவில் அமைந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு அருகில் உள்ள மேடவாக்கம் அருகில்
ம்.
பெரும்பாக்கம்னு ஒரு ஊர். பெரும்பாக்கத்தில் இந்திரா நகர் அப்படின்னு ஒரு பகுதியில் வெற்றிவேல் முருகன் ஆலயம்.
ம்.
ஏன்னா சித்திரை மாசன்றதுனால நான் வர வழியில் நிறைய கோவிலில் முருகர் கோவில் திருவிழா நடக்கலாம், அம்மன் கோயிலில் திருவிழா நடக்கலாம். அதனால் மக்கள் யாரும் கன்ஃபியூஷன் ஆகிட வேண்டாம்.
ம்.
ஒரே விஷயந்தான் பெரும்பாக்கம். அதேமாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், மக்கள்கிட்ட வர வழியில் முருகர் கோயில் திருவிழா எதுன்னு கேட்டால் கூட மாறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
சித்திரை மாதத்தில் முருகர் கோயிலுக்கு நிறைய இடத்துல திருவிழா நடக்கும், சரிங்களா? அப்போது பெரும்பாக்கம் இந்திரா நகர் முருகர் கோயில் எதுன்னு கேட்டால் தான் சரியாக ஆலயத்துக்கு வந்து சேர முடியும்.
ம்.
முதல்ல பெரும்பாக்கத்துக்குள்ளே வந்துட்டாலே இந்திரா நகர் எதுன்னு கேட்டாலே போதும், கோயில் திருவிழாவுக்கு வந்துடலாம்.
ம். ம்.
ஸோ பெரும்பாக்கம் என்ற ஒரு ஊரில் இந்திரா நகர் அப்படின்ற பகுதியில் மெயின் ரோட்லேயே ஒரு சிறிய ஆலயம் தான், பெரிய ஆலயம் கிடையாது, ஒரு சிறிய ஆலயம் தான். மெயின் ரோட்லேயே அமைந்த கோயில். கோவில் பேர் வந்து வெற்றிவேல் முருகன் கோவில், வெற்றிவேல் முருகர் ஆலயம் அது பேர்.
ஓகே. ம்.
வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆலயம். அதுதான் அங்கே முக்கியமாக பிரதானமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம்.
ம்.
மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தவர்கள்லாம் இந்த வருஷம் வருவாங்க. இதே சத்ரு சம்ஹாரையாகும், இதே மிளகாய்த்தூள் அபிஷேகத்துக்கு வந்து கிரிமினல் கேஸ் இருக்குது, ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொன்னவர் திரும்ப கேஸு கொடுத்தவங்களே கேஸை வாபஸ் வாங்கி இன்றைக்கி அவர் மேரேஜ் ஆகி மனைவியோடு வராரு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் லிஸ்ட்டு.
ம்.
இந்த மாதிரி நிறைய பேர் அங்கே வருவாங்க. ஸோ
கண்டிப்பா சார். அதே மாதிரி வந்து இந்த ஒரு கோவிலுக்கு நாங்க வந்து அந்த சத்ரு சம்ஹார யாகத்துல ஏதோ ஒரு வி- ஒரு பங்கு எங்களுடையதாக இருக்கணும், ஏதோ ஒரு விஷயத்த தொண்டா நாங்க வந்து பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஆசைப்படுறாங்க. நாங்க வந்து அந்த ஆலயத்துக்கு காலையிலேருந்து சாயங்காலம் அந்த சத்ரு சம்ஹார யாகம் முடிகிற வரைக்கும் எங்களுடைய பணி வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க சார். அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார் நீங்க?
நிறைய பேர் வந்து வாலண்டியர்ஸ் சர்வீஸ் செய்யணும்னு நீங்கள் விருப்பப்படுறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தான். அவங்க எல்லாமே இமிடியேட்டாக நம்ம ஆஃபீஸை கூப்பிட்டு பேரை பதிவு செஞ்சுக்கோங்க. ஏழாம் தேதி மாலை நாலு மணிக்கு சத்ரு சம்ஹார யாகம் ஆரம்பிக்குதுன்னா வாலண்டியர் சர்வீஸ் செய்கிறவங்க காலையில் ஆறு மணிக்கெலாம் வந்துடணும்.
ம்.
வந்தீங்கன்னா பார்க்கிங்கு, அன்னதானம் கொடுக்கறது, அந்த இடத்துல மற்ற பூஜை பொருட்களை பிரித்து வைப்பது, இந்த மாதிரி பல வேலைகள் இருக்கிறதுனால நாங்கள் ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு வேலை பிரித்து கொடுத்துருவோம்.
ம்.
வாலண்டியர் சர்வீஸ் செய்கிறோம்னு நினைக்கிறவங்க இமிடியேட்டாக கால் பண்ணுங்கள். நாங்கள் ரொம்ப அதிகமான நபரையும் எடுக்கிற ஐடியா இல்லை. ஏன்னா எல்லாரையும் எடுத்து வச்சுட்டு நம்ம அவங்களையும் மெயின்டைன் பண்ணணும். சரி, ஒரு நூறு பேர் மட்டும் வாலண்டியர்ஸ் இருந்தால் போதுமானது.
ம்.
இப்போவே ஒரு ஐம்பது பேர் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம்.
ம்.
ஸோ அதனால் ஏழாம் தேதி காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு மணிக்கெல்லாம் பெரும்பாக்கம் வந்துடணும். வர விருப்பப்படுறவங்க நம்ம ஆஃபீஸில் போட்டு பதிவு செஞ்சுக்கலாம்.
Okay sir. அதே மாதிரி சார், இப்போ வந்துட்டு ஆஹ் இந்த யாகத்துக்கு எங்களால முடிஞ்ச பொருள் உதவிகள் ஏதாவது செய்யலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
பொருள் உதவி செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் யாகத்துக்கு வரும்பொழுது நீங்கள் நெய்யோ இல்லை பழ வகைகளோ, அதாவது பூர்ணாகுதின்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த யாகத்தில் வந்து ஆவுறுதி பண்ணுவோம்.
ஆமா.
அதாவது அக்னியில் தான் இறைவனுக்கு உணவை கொடுக்க முடியும்.
ம்.
அதுமாதிரி பழங்கள் இல்லைன்னா நெய் வாங்கிட்டு வரலாம், பழம் வாங்கிட்டு வரலாம். இந்த மாதிரி உங்களால் விருப்பப்பட்டதை நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். அது அவங்க உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்.
விருப்பம்.
அதில் நம்ம எதுவும் வந்து டிமாண்ட் பண்ண முடியாது.
Okay sir.
இல்லை எதுவுமே வாங்கிட்டு வராத கூட வரலாம். ஆனால் எது செய்தாலும் ஆர்த்தமார்த்தமாக செய்ய வேண்டும். அதுதான் அங்கே வேலை செய்யும்.
Okay sir.
நீங்கள் ஒரு லாரி ஃபுல்லாக பழம் எடுத்துகிட்டு வரீங்க, ஒருத்தர் ஒரே ஒரு மாம்பழம் எடுத்துகிட்டு வர்றாரு. இதில் யார் ஆர்த்தா ஆத்மார்த்தமாக எடுத்துகிட்டு வராங்களோ அதை தான் இறைவன் ஏற்றுப்பார். ஸோ அதை ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம். கண்டிப்பா சார். அதே மாதிரி வந்துட்டு இந்த மிளகாய் பொடி அபிஷேகம் வந்து இந்த சத்ரு சம்ஹார யாகத்துல பண்றாங்க இல்லையா, அதுல வந்து நாங்க கலந்துக்கணும்னு ஆசைப்படுறோம், அதுக்கு வந்து நாங்க மிளகாய் பொடி வீட்டுல இருந்தே வாங்கி வச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி வந்து ஆஹ் நாங்க வந்து ஒரு மூணு வேண்டுதல் வச்சிருக்கோம், இந்த மூணு வேண்டுதலுக்கும் தனித்தனியா நாங்க மூணு டப்பால எடுத்துட்டு வரலாமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நிறைய குழப்பங்கள் இருக்கு சார், அதை கொஞ்சம் தெளிவுபடுத்திடுங்க சார்.
ஒரே விஷயந்தான். முதல்ல மிளகாய்த்தூளை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரைச்சி தனியாக போடக்கூடாது. ப்ளைன் மிளகாவை அரைச்சி நல்லா ரஃப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். ரெண்டாவது, அரைச்சி அன்றைக்கி எடுத்துகிட்டு வரக்கூடாது.
ம்.
ஏன்னா வீட்டில் வச்சு உங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்றத அந்த மிளகாத்தூள் வந்து ரிசீவ் பண்ணணும்.
ம்.
மனிதனுடைய எண்ணத்தை ஒரு தண்ணி ரிசீவ் பண்ணும், அரிசி ரிசீவ் பண்ணும். அதனால தான் ஆன்மீகத்தில் இருக்கவங்களாம் வெளியே போனால் தண்ணி குடிக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. உங்களுடைய எண்ணத்தில் பாதி எண்ணம் எனக்கு வந்துடும்.
ம்.
காந்தியடிகள் சிறையில் இருக்கும்போதே அந்த உணவு சாப்பிடும்போது அவருக்கும் கொலை பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து தான்.
ம்.
ஏன்னா ஒரு கொலையாளி சமையல் செய்ததுனால.
ம்.
அதனால் ஒரு அந்த தண்ணி அரிசிக்கெல்லாம் வந்து உங்களுடைய எண்ணத்தை கடத்தும் பவர் இருக்குது. அப்போது அந்த மிளகாய்த்தூளும் உங்களுடைய எண்ணத்தை கடத்தும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன செய்ய போகிறீங்க, என்ன வேணும் அப்படின்றத ஒரு விஷயத்தை ரிசீவ் பண்ணும். உங்களுடைய கர்மாவை அதை ஃபுல்லாக என்ன பண்ணும், உறிஞ்சி வச்சிருக்கும்.
ம்.
நீங்கள் அரைச்சி அப்படியே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கர்மா ரெடியூஸ் ஆகாது. நம்ம பண்ணுறதே என்னென்னா, ஏன் பால்லையும் தேன்லேயும் வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணலாமா, ஏன் மிளகாய் தூளில் பண்ணுறோன்னா, உங்களுடைய கர்மா அங்கே வந்து கரையணும் அப்படின்னா உங்களுடைய கர்மா முதல்ல அதில் இறங்கணும்.
ம்.
இறங்கணும்னா சம் டேஸ் வந்து அங்கே உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருக்கணும்.
ம்.
ஒரு ஆறு நாள் வச்சுருக்கணும். மே மாதம் ஒன்றாம் தேதியே வைக்க சொல்லிட்டோம். சில பேர் கா சில காரணங்களால் வைக்க முடியாத போயிருக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு மூணு நாள் இல்லை அஞ்சு நாளாச்சு வைக்க முடியாத தவறியவர்கள் வைங்கள். ஆனால் நான்வெஜ் கட்டாயம் தவிர்க்கப்பட வேண்டும். ஏன்னா இது ஊர் பொது பொது விஷயம் நம்ம செய்கிறோம், சொந்த விஷயம் கிடையாது.
ம். கண்டிப்பா சார்.
அப்போ யாரோ ஒருத்தர் பண்ணுற ஒரு தப்பால் மற்றவங்களுடைய வேண்டுதல்கள் தடைபடக்கூடாது. அப்போ வந்து நான்வெஜ்ஜை கம்பல்சரி நிப்பாட்டிடணும். நான்வெஜ்ஜு மே மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் நிப்பாட்டிடணும். திருவிழா முடிஞ்சு ஆஃப்டர் ஒன் வீக்கும் நிப்பாட்டணும். அப்போ தான் இப்போ நீங்கள் ஒரு ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் மட்டும் இருக்காது, உங்களுக்கு முன்னாடி இருக்க நட்சத்திரம் என்ன, உங்களுக்கு அப்புறம் இருக்க நட்சத்திரம் என்ன, உங்கள் நட்சத்திரம் என்ன, இப்படி தான் ஒரு ஜாதகம் இருக்கும்.
ம்.
ஏன்னா இந்த நம்மளுடைய முறையே என்னென்னா, என்ன செய்தாலும் அதுக்கு முன்னும் பின்னும் அந்த விஷயத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஒரு கோயிலுக்கு போனாலும் விரதம் இருந்தாலும் நீங்கள் முன்னாடியும் இருக்கணும், அந்த விஷயம் நிகழ்ச்சி முடிஞ்ச பின்னாடியும் இருந்தால் தான் அது பூரண வெற்றியை தரும். அதனால் மிளகாத்தூள் எடுத்துகிட்டு வராங்க. மே மாதம் பதினஞ்சு வரைக்கும் நிச்சயமாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இதில் இன்னொரு சந்தேகம் சில பேருக்கு, நான் சாப்பிட மாட்டேன், எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க பரவாயில்லையா, அப்போ சாப்பிட்லாம். பிரதானமாக யார் இருக்கிறீங்களோ உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அவர்கள் சாப்பிடக்கூடாது.
ம். அது மாதிரி இன்னொரு சந்தேகமும் வந்து கேட்குறாங்க சார். எங்களுடைய வீட்லேயோ இல்லை தெரிஞ்சவங்க வீட்லேயோ வந்து ஒரு இறப்பு காரியங்கள் மாதிரி நடந்துச்சுனாலோ இல்லை வந்துட்டு நாங்கள் ஒருவேளை வந்துட்டு எடுக்க முடிய எடுத்துகிட்டு வர முடியாத ஒரு சூழல் இருந்ததுனாலோ வந்து எங்கள் வீட்டில் இருக்க இன்னொருத்தவங்களை வந்து கொண்டு வந்து கொடுக்க சொல்லலாமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறீங்க சார்?
அதாவது இறந்தவர்கள் பங்காளியாக இருக்கிறார்கள், கருமாதி செய்யவில்லை அப்படி என்றால் அந்த மிளகாய்த்தூள் நிச்சயமாக கொண்டு வரக்கூடாது, தவிர்க்கப்பட வேண்டும்.
ம்.
இது பொது காரியம். நீங்கள் செய்யும் ஒரு தவறு மற்றவர்களுடைய வேண்டுதலை பாதிக்கக்கூடாது.
ம்.
சரிங்களா? இல்லை சொந்தக்காரங்க தான் மூணு நாள் தான் எங்களுக்கு தீட்டு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆக்சுவலி தீட்டுன்ற வார்த்தைக்கு உண்மையான நிறைய பேருக்கு அர்த்தம் தெரியாது. காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சாரியம், இது அஞ்சும் தான் தீட்டு. அதாவது எந்த விஷயம்லாம் நீங்கள் இறைவனை நோக்கி நாடும்பொழுது உங்களை டிஸ்டர்ப் பண்ணுதோ அதுதான் தீட்டு.
ம்.
காமம் ஒரு தீட்டுன்னு சொல்கிறாங்க வேதத்தில். ஒருத்தன் இறை நிலையில் போகும்போது காமம்ன்ற ஒரு விஷயத்தினால ஒருத்தர் டிஸ்டர்ப் ஆவான்.
ம்.
குரோதம் ஒரு தீட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த குரோதம் மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க அதை. அது வந்து ஒருத்தனை நிலையாக ஒருத்தன் நல்ல வழியில் போகும்போது அது வந்து அவன் டிஸ்டர்ப் பண்ணுவான். அவன் எப்படி இருக்கான் பாரு, இவன் எப்படி இருக்கான் பாருன்னு மறுபடியும் கீழே தள்ளி விட்டுரும்.
ம்.
ஸோ இந்த காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சாரியம் என சொல்லக்கூடியதான் அந்த தீட்டை கண்டி. பிறப்பு இறப்பு இதெல்லாம் வந்து தீட்டு கிடையாது.
ஆனால் இருந்தாலும் ஏன் இதை தீட்டு என்று முன்னோர்கள் வைத்தாங்கன்னா, இறந்தவர்களுடைய பாடியிலிருந்து சில கிருமிகள் வெளியே வரும்,
ம்.
அது நோயை பரப்பக்கூடிய தன்மை. இதை பற்றி பேசணும்னு நிறைய பேசலாம். திருவிழா முடிஞ்சு நிச்சயமாக இதை ஒரு சயின்ஸ் வீடியோவே நம்ம போடலாம். ஒரே விஷயந்தான், உங்களுக்கே தெரியும் எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் மக்களுடைய மனநிலை எப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே வரும், தீட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மிளகாய் தூளை கொடுத்துடலாம், நம்ம வேண்டுதல் நிறைவேறட்டும்னு நினைப்பாங்க.
ம்.
ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன் என்னுடைய அனுபவத்தில், நம்ம நினச்சிப்போம் மற்றவர்களுக்கு தெரியாது, நாம் ஒரு தவறு செய்கிறோம், நாம் திறமைசாலி, நம்ம ஒரு டேலண்டான பர்சன் அப்படின்னு நம்ம நினச்சிப்போம்.
ம்.
அது கிடையாது. இந்த பிரபஞ்சத்திற்கு எல்லாமே தெரியும். நம்ம இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கோம், இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது இந்த பிரபஞ்சத்துக்கு க்ளீனாக தெரியும்.
கண்டிப்பா. ம்.
அதனால் இங்கே மற்றவங்களுக்கு தெரியாது என்று நினைப்பதே மிகப்பெரிய தவறுன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
அதனால் இந்த தீட்டு உடையவர்கள், இறந்த வீட்டிற்கு சென்றவர்கள்லாம் தயவு செய்து எடுத்துகிட்டு வர வேண்டாம் அப்படின்றது தாழ்மையான ஒரு ரெக்வஸ்டாகவே நான் வச்சுக்கிறேன்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார். இந்த வெற்றிவேல் முருகனுடைய ஆலயத்துக்கு வந்து கண்டிப்பா வந்து ந- நிறைய பேர் வேண்டுதல்கள் வச்சிருக்கிறாங்க. அந்த வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் சார். கண்டிப்பா வந்துட்டு இந்த ஒரு பதிவு வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.